இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே வந்து நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யாவை பற்றி அந்த டாக்டர் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல பலார்னு கன்னத்தில் ஒரு அறை விட்டுடுறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, சி உன் வாயால் என்னை அத்தைன்னு கூப்பிடாதடி அப்படின்னு சொல்ல இதெல்லாம் வந்துட்டு ரியா ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சூப்பர் சூப்பர் நம்ம பிளான் சூப்பர் அப்படின்ற மாதிரி அடுத்து வந்துட்டு விறுவிறுன்னு அபிராமி ரூமை விட்டு வெளியில் வர்றாங்க. பின்னாடி ஐஸ்வர்யா கெஞ்சிட்டே வர்றாங்க. கையை பிடிச்சதுமே என் கையை விடுறி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, நீங்கள் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க அத்தை, அப்போ தான் நான் உங்கள் கையை விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, அப்படிலாம் உன்னை மன்னிக்க முடியாது, முத என் கையை விட்டுரு இல்லைன்னா அரைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்துட்டு அடிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஹாலில் வந்துட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ அருண் சொல்கிறாரு, அம்மா ஏம்மா நீங்கள் இந்த அளவுக்கு ஈவிரக்கம் இல்லாதவங்களா, ஐஸ்வர்யா மாசமாக இருக்காளம்மா, அவளை போய் இப்படி அடிக்கிறீங்களேம்மா, அவள் வயிற்றுல என் குழந்தை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, பாத்தியாடி உன் மேலே என் பையன் எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னு பாரு, அவனுக்கு நீ கொஞ்சமாவது உண்மையாக இருக்கா, அவன்கிட்ட தான் நீ இப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, இவ மாசமாலாம் இல்லைடா, அப்படி வந்து நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருக்கா, என் ஃப்ரெண்டு என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல அருண் வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்ன ஐஸ்வர்யா அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்க ஐஸ்வர்யா வந்துட்டு நின்றுட்டே இருக்காங்க அமைதியாக. சொல்லு அப்படின்னு சொல்ல மறுபடியும் வந்துட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு ஏங்க அப்படின்னு சொல்ல கன்னத்தில் பலார்னு ஒரு அறை விட்டுடுறாங்க. நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், இப்படியா நீ குழந்தை விஷயத்தில் பொய் சொல்லுவ, அஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தை வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசை கனவெல்லாம் கெட்டி வச்சிருந்தேன் தெரியுமா, அதெல்லாம் சுக்குநூறாக உடச்சிட்டே அப்படின்னு சொல்ல, எங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா காலில் விழுந்து அழுகுறாங்க. சி என் காலெல்லாம் பிடிச்சி அழுகாத, ஒழுங்கு அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிரு அப்படின்னு சொல்ல, வீட்டை விட்டு வெளியில் போனால் நான் எங்கெங்கே போவேன், என் அம்மாவும் இப்போ ஜெயிலில் இருக்காங்க, நான் வந்துட்டு நடு தெருவில் தான் போய் நிற்கணும் அப்படின்னு சொல்ல, அங்கே கூட நின்றுக்கோ, இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது, எப்பேற்பட்ட பொய்யை சொல்லி நீ மறைச்சிருக்க, சீ நீலாம் ஒரு பொம்பளை தானா அப்படின்னு சொல்ல, குழந்தை இல்லாத ஒரு ஏக்கத்தில் பொய் சொல்லிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாங்க. சொல்லக்கூடிய பொய்யா நீ சொல்லியிருக்கா, நீ ஏன் இப்போ வீட்டை விட்டு வெளியில் போறியா, இல்லை உன்னை கழுத்து பிடிச்சி வெளியில் அமுச்சு விடவா அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்களா சொல்லுங்க அத்தை அப்படின்னு மாற்றி மாற்றி வந்துட்டு கெஞ்சுறாங்க. அப்போ வந்துட்டு தீபா சொல்கிறாங்க, ஏதோ தெரியாமல் அக்கா தப்பு பண்ணிட்டாங்க, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் கிட்ட சொல்ல, தீபா நான் அமைதியாரு, நான் செம்ம கோவத்தில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐஸ்வர்யா விறுவிறுன்னு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. தீபா பின்னாடியே போகிறாங்க. அக்கா நீங்கள் இருங்க, நான் வேணா அருண் மாமா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, சி வாய முறி, நீ பேசுகிற மாதிரி பேசி அத்தையை உள்ள வர வச்சு எல்லா விஷயத்தையும் தெரிய வச்சிட்டேல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், நான் இப்போ இந்த வீட்டை விட்டு கஷ்டப்பட்டு போகிற மாதிரி கூடி சீக்கிரம் உனக்கு இந்த நிலைமை வர வைப்பேன், அப்புறம் தாண்டி நான் இந்த வீட்டுக்குள்ளே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு வெளியில் போகிறாங்க. எல்லாரையும் வந்துட்டு திரும்பி பார்த்துட்டே அழுதுட்டே அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அபிராமி இதை நடந்ததெல்லாம் நினச்சி சாமி முன்னாடி போய் வேண்டிட்டு இருக்காங்க. கடவுளே, என் மூத்த பையன் தான் அறிவு கிட்டத்தனமாக ஏதோ பண்ணிட்டு இருக்கானா, என் ரெண்டாவது மரும மருமக அதை விட தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்காளே, குழந்தை விஷயத்தில் போய் பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்ல தீபா வராங்க. அத்தை ஏதோ நம்ம குடும்பத்துக்கு யாரோட கண்ணோ பட்டுருச்சு, அதான் கடவுள் கெட்டதாக கொடுக்குறாங்க, கூடி சீக்கிரம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ஐஸ்வர்யா பார்க்கில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நல்லவ மாதிரி ரியா வர்றாங்க.
நீ இந்த இடத்துல இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்பேர் பெரிய வீட்டில் இருந்தவ இப்போ பாரு அந்த தீபா உன்னை எந்த நிலமையில உட்கார வச்சிட்டான்னு, இது எல்லாத்துக்கு காரணம் அவள் தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக நான் அவளை சும்மாவே விட மாட்டேன், பரவாயில்ல நீயாவது அந்த வீட்டில் இருக்கே அப்படின்னு சொல்ல, அங்கே என்ன நடந்தாலும் எனக்கு சொல்லு அப்படின்றாங்க. உன்னை வீட்டை விட்டு வெளியில் அமிச்சதே நான் தான், ஆனால் நீ என்கிட்ட வந்துட்டு ஸ்பை வேலை பார்க்க சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ரியா மனசில் நினைக்க, என்ன இது என்ன நினைக்கிற அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை நினச்சதான் கஷ்டப்பட்டேன், நீ தான் எனக்கு துணையாக இருந்த, இப்போ நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்கே இருப்ப அப்படின்ற மாதிரி ரியா கேட்குறாங்க. என் ஃப்ரெண்டு இங்கே தான் இருக்கா, நான் அவ கூட ஸ்டே பண்ணிக்கிறேன், கூடிய சீக்கிரம் அத்தைக்கும் அவருக்கும் என் மேலே கோவம் குறைஞ்சு நான் வீட்டுக்குள்ளே வந்துடுவேன், ஆனால் அதுக்கு முன்னாடி தீபா அந்த வீட்டு விட்டு வெளியில் அனுப்ப வேண்டிய எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு கிளம்புறாங்க. அடுத்த சீனில் கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஆள் வந்துட்டு ரவுடி மாதிரி உள்ளே வாரான். அந்த இடத்துல ரம்யாவும் மேனேஜரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ரம்யா கிட்ட போய் என் குடும்பத்தை நடுத்தருவில் நிப்பாட்டிட்டேல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து குத்துறதுக்காக போகிற கார்த்தி வந்துட்டு ரம்யாவை தள்ளி விட்டு கார்த்தியோட கையை கொடுத்துட்றாங்க. கார்த்தி கையில் வந்துட்டு வெட்டிடுது. ஐயோ ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அவங்களோட கர்ச்சீப் எடுத்து கார்த்தியோட கையிலலாம் கெட்டு போட்டு விடுறாங்க. இவன் யாரு, எதுக்கு உங்களை தேவையில்லாம குத்த வந்தான் அப்படின்னு கார்த்தி கேட்க, இவன் இந்த கம்பெனியில தான் வேலை செஞ்சா, ஒரு தப்புன்னு மேடம் வேலையை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க, அதனால தான் இவன் இப்படி பழி வாங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க சொல்ல, இவனை போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், இவனை மன்னிச்சு விட்டு பாருங்க, கண்டிப்பாக திருந்திருவான் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே ரம்யா யோசித்து பார்க்குறாங்க. சரி போய் தொலை, என் கண்ணுலே படாத அப்படின்னு சொல்ல அந்த ரவுடி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கூப்பிட, கார்த்தி வந்துட்டு அதெல்லாம் வேணாம், சின்ன காயம் தான், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொன்னதுமே ரம்யா விறுவிறுன்னு ஒரு மாதிரி சோகப்பட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நம்மளால் இப்படி கார்த்திக் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது அந்த ட்ராக் சரியில்லையே அப்படின்ற மாதிரி இருக்கு. அடுத்து வந்துட்டு மாணிக்க வர்றாரு. நீ பலே ஆளுதான்ப்பா, எங்கள் மேடம் மனசில் ரெண்டாவது நாளே ஸ்ட்ராங்காக நங்கூரம் போட்டு உட்காந்துட்டே அப்படின்னு சொல்ல, என்னன்னே பேசுகிறீங்க அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம், எங்கள் மேடம் நிழல கூட இப்போ வரைக்கும் யாரும் தொட்டது கிடையாது, ஆனால் நீ அந்த மேடம் கையை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்ட, இப்போ நான் காப்பாற்றுற அளவுக்கு வந்துட்டே அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் தொடணும்னு ஒரு நோக்கத்தோடலாம் பண்ணலை, காப்பாற்றணும்னு ஒரு நோக்கத்தோட தான் பண்ணேன் அப்படின்றாங்க. என்னமோப்பா நீ சொல்கிறது எதுவுமே சரி கிடையாது அப்படின்னு சொல்ல, அட போங்கண்ணே, நான் என்னமோ நினச்சேன், நீங்கள் என்னமோ தப்பு தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லைப்பா ஏதோ நடக்குதானா அப்படின்னு சொல்ல, அட போங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வேலை செய்கிறதுக்காக போயிடறாங்க. சீனில் ரியா வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மீனாட்சி மைதிலி வர்றாங்க. ரியா ரியாவை பார்த்து அப்படியே மீனாட்சி கிளாப் பண்ணிட்டே, பாத்தியா உன் கூட இருந்தப்ப தப்பு பண்ணதுனால வெளியில் போயிட்டா, உண்மை ஒரு நாளைக்கு ஜெயிக்கும், அது மாதிரி உன்னை பற்றின உண்மையை தெரிஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியில் துரத்துலையாக்கும் பாரு அப்படின்னு சொல்ல, நான் என்ன தப்பு பண்ணேன், இப்படியா குழந்தை வயிற்றுல இல்லாத குழந்தைய சுமந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி நீ ஆனந்த நினச்சி சுமந்திருந்தா கூட நான் அத்தைக்கிட்ட கே கெஞ்சி உன்னை இந்த வீட்டில் மருமகளாக இருக்க வச்சிருப்பேன், ஆனால் சொத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி போய் சொல்கிறல, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடிக்கிறதுக்காக மீனாட்சி வந்துட்டு ரியாவை போகிறாங்க. அதுங்களையும் மைதிலி வந்துட்டு இழுத்துட்டு போயிடுறாங்க. அடுத்து தீபா ரூமில் வந்துட்டு பெட்டெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கார்த்தி வராங்க. கார்த்தி கையில் அடிபட்டத்தை பார்த்ததுமே தீபா வந்துட்டு பயந்துடுறாங்க. என்னாச்சுங்க, எப்படி அடிபட்டுச்சு அப்படின்னு கேட்க, ஆஃபீஸில் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவள் ஊர் ஃபுல்லாக பிரச்சனையை இழுத்து வச்சிருப்பா, உங்களை யாருங்க காப்பாற்ற சொன்னது அப்படின்னு கேட்க, கண்ணுக்கு எதிராக இப்படி ஒரு நடக்கும்போது சும்மாவா இருக்க முடியும் அப்படின்றாங்க. அதுக்காக ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதானே, கர்ச்சீப்பை கையில் சுற்றி வச்சிருக்கீங்க, இது யாரோட கர்ச்சீப்பு அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்க, இதுவும் அந்த ரம்யாவோட கர்ச்சீப் தான் அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு ஒரு மாதிரி கார்த்தியை முறைக்க, கார்த்தி வந்துட்டு என்னங்க அப்படின்ற மாதிரி பார்த்த மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.